9. வார்கொண்ட வனமுலையாள் சருக்கம் கழறிற்றறிவார் நாயனார் புராணம். பெருமாக்கோதையார் என்ற நம்முடைய நாயனார் அவதாரம் செய்தார். 6 மற்றும் 7வது திருப்பாடல்கள். திரு மா நகரம் திரு அவதாரம் செய் விழவின் சிறப்பினால் வருமா களிகூர் நெய்யாடல் எடுப்ப வான மலர்மாரி தருமா விசும்பின் மிக நெருங்க தழங்கும் ஒலி மங்கலம் தழைப்ப பெருமா நிலத்தில் எவ்வுயிரும் பெருகும் மகிழ்ச்சி பிறங்கினவால். மண்மேல் சைவ நெறி வாழ வளர்ந்து முன்னை வழி அன்பால் கண்மேல் விளங்கு நெற்றியினார் கழலே பேணும் கருத்தினராய் உள்மேவிய அன்பினராகி உரிமை அரசர் தொழில் புரியார் தெள்நீர் முடியார் திரு அஞ்சைக்களத்தில் திருத்தொண்டே புரிவார். செல்வம் நிறைந்த அந்த பெரும் நகரத்தவர்கள், கொடுங்கோளூர் நகரத்தவர்கள் பெருமாக்கோதையாரான நம் நாயன்மார் அவதாரம் செய்த திரு அவதாரம் செய்த திருவிழாவின் சிறப்பினாலே மிக்க மகிழ்ச்சி கொண்டு நெய்யாடல் விழா கொண்டாடுகின்றனர். கற்பகப் பூமாரி வானத்திலிருந்து பொழிகின்றது. இந்த பெரிய உலகத்தில் எல்லா உயிர்களும் மேன்மேலும் மகிழ்ச்சி பெற்று விளங்கின நம் நாயனார் திரு அவதாரம் செய்ததனால். நம் நாயனார் சேர அரசராக வீற்றிருந்து மனிதர்களின் குறைகளை தீர்த்ததோடு அஃறிணை உயிர்களின் குறைகளையும் தீர்த்து அரசு புரிந்தார், அரசு புரிய இருக்கின்றார். அஃறிணை உயிர்கள் பேசும் மொழியும் அதன் அர்த்தமும் தனக்கு விளங்க வேண்டும். அதன் மூலம் தன்னுடைய ஆட்சியில் அவைகளது குறைகளும் தீர்க்கப்பட்டு அஃறிணை உயிர்களும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று அதற்குரிய வரத்தை, அஃறிணை உயிர்களின் கருத்தை புரிந்து கொள்ளும் வரத்தை நம் நாயனார் எம்பெருமானிடம் வேண்டி பெற்று அரசாட்சி செலுத்துகின்றார். எனவே இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா உயிர்களும் மகிழ்ச்சி அடைந்தன நம்முடைய நாயனார் திரு அவதாரம் செய்ததனால். நம் நாயனார் திரு அவதாரம் செய்ததனால் இந்த உயிர்களெல்லாம் சைவ நெறியில் நின்று வாழ்வடைய இருக்கின்றன. அப்படி வாழ்வடைய வேண்டும், உயிர்கள் உய்ய வேண்டும் என்பதற்காக திரு அவதாரம் செய்த நம்முடைய நாயனார் தாம் முற்செய் தவத்தின் வழியே தொடர்ந்து வந்த அன்பினாலே சிவபெருமானின் திருவடிகளையே பேணுகின்ற கருத்தினை உடையவராக இருந்தார். உள்ளம் முழுவதும் எம்பெருமானுக்கே அன்பு உடையவராக திகழ்ந்தார். இந்த முன்னை வழி அன்பு என்பது அது முற்செய் தவத்தால் உடன் வந்த அன்பு. முன்பு செய் தவத்தின் ஈட்டம் முடிவிலா இன்பமான அன்பினை எடுத்துக்காட்ட என்று நாம் திரு கண்ணப்ப தேவநாயனாரது புராணத்திலே பார்த்தோம். தவத்தினில் உணர்த்த என்று சிவஞான போதம் கூறுகின்றது. அந்த இடத்தில் இனி இவ்வான்மாக்களுக்கு முற்செய் தவத்தால் ஞானம் நிகழும் என்று அதிகரணம் கூறுகின்றது. தாம் அரச மரபிலே வந்து தோன்றினாலும் அரசாட்சிக்கு உரிய தொழிலை செய்யாமல் நம் நாயனார் சிவபெருமான் விளங்க எழுந்தருளியிருக்கின்ற திருவஞ்சைக்களத்தில் சிவத்திருத்தொண்டை செய்து வருகின்றார். இளமை காலம் தொட்டே சிவபெருமானிடம் அன்பாக விளங்குவது மிக அரிது. அரசர் மரபில் வந்தவர்கள் அரசுரிமை ஆட்சித் தொழில் செய்யாமல் சிவபெருமானுக்கு அடிமை தொழில் புரிவது என்பது அதனினும் அரிது. இவைகளெல்லாம் முன்னை தவத்தினாலன்றி வாராது என்பது கருத்து. இனி நம் நாயனார் செய்த சிவ திருத்தொண்டுகளை அடுத்த இரண்டு திருப்பாடல்களில் தெய்வ சேக்கிழார் பெருமான் பாடுகின்றார். 8 மற்றும் 9வது திருப்பாடல்கள். உலகின் இயல்பும் அரசு இயல்பும் உறுதி அல்ல என உணர்வார் புலரி எழுந்து புனல் மூழ்கி புனித வெண்ணீற்றினும் மூழ்கி நிலவு திருநந்தனவனத்து நீடும் பணிகள் பல செய்து மலரும் முகையும் கொணர்ந்து திருமாலை சாத்த மகிழ்ந்து அமைத்து திருமஞ்சனமும் கொணர்ந்து திரு அலகும் இட்டு திருமெழுக்கு வரும் அன்புடன் இன்புறச் சாத்தி மற்றுமுள்ள திருப்பணிகள் பெருமை பிறங்கச் செய்து அமைத்து பேணும் விருப்பில் திருப்பாட்டும் ஒருமை நெறியின் உணர்வு வர ஓதிப் பணிந்தே ஒழுகும் நாள் என்று இரண்டு திருப்பாடல்கள் நம் நாயனார் செய்த சிவத்திருத்தொண்டினை விளக்குவதாக தெய்வ சேக்கிழார் பெருமானால் அருளப்பட்டிருக்கின்றன. இந்த உலக வாழ்வும் அரசு வாழ்வும் நிலையில்லாதன என்று உணர்ந்தவர் நம் நாயனார். உலக வாழ்க்கையும் அரசு வாழ்க்கையும் அழியும் தன்மை உடையன என்று இவையெல்லாம் உறுதியல்ல என்று உணர்ந்ததனால் உறுதியான இறைவனது திருத்தொண்டினை புரிந்தார். விடியற்காலையில் எழுந்து தண்ணீரில் மூழ்கி குளித்து பின்னர் தூய்மை தரும் திருவெண்ணீற்றிலும் குளிக்கின்றார் நாயனார். விபூதி அல்லது திருவெண்ணீற்றில் குளிப்பது என்பதனை பஸ்ம ஸ்நானம் என்று சொல்வார்கள். திருநீற்றினை உத்தூளனமாக மேனி நிறைய அணிதல், அதுவே திருநீற்றில் குளித்தல் என்று பொருள்படும். குளித்தல் நீராடுதல் என்பது 8 வகைப்படும். அவை: வாருணம், அது நீரிலே மூழ்குதல். இரண்டாவது ஆக்னேயம், அது தீயின் சம்பந்தமுடைய திருநீறு அணிதல் பஸ்ம ஸ்நானம் என்று சொல்வார்கள். சந்தியாவந்தனத்தில் பஸ்ம ஸ்நானம் என்பது ஒரு அங்கமாக இருப்பதையும் நாம் காண்கின்றோம். இனி மூன்றாவதாக இருக்கின்ற ஸ்நானம் மந்திரம், மந்திரங்களை உச்சரித்தல்.
நான்காவதாக மானதம் எனப்படும் பிரணவ தியானம். ஐந்தாவதாக இருக்கின்ற ஸ்நானம் அது திவ்ய மகேந்திரம் என்று கூறப்படும். சூரிய கிரணத்துடன் தோன்றிய மழையில் கிழக்கு நோக்கி 7 அடி நடப்பது, அதுவே திவ்ய மகேந்திரம் என்ற ஸ்நானம். ஆறாவதாக மாருதம் அல்லது வாயவ்யம் என்று சொல்லப்படக்கூடிய ஸ்நானம். இது எவ்வாறு என்றால், காற்று கலந்த பசுவினுடைய பாததூளி படும்படி எதிரிட்டு நடப்பது, அந்த ஸ்நானம் மாருத ஸ்நானம் அல்லது வாயவ்ய ஸ்நானம் என்று கூறப்படும். ஆறாவதாக இருக்கும் ஸ்நானம் பார்த்திப ஸ்நானம். இது எவ்வாறு என்றால், சிவன் கோயில் அல்லது ஆறு இவற்றின் மண்ணை குழைத்து தரித்தல், குழைத்த நீரை தெளித்து கொள்ளுதல், இது பார்த்திப ஸ்நானம் என்று அழைக்கப்படும் ஏழாவது வகையான ஸ்நானம். இனி எட்டாவது ஸ்நானம் கௌரவம் என்ற ஸ்நானம். ஆச்சாரியரினுடைய பாத தீர்த்தத்தில் மூழ்குதல் கௌரவ ஸ்நானம் என்று அழைக்கப்படும். ஆச்சாரியாரினுடைய பாத தீர்த்தத்தில் மூழ்குதலும் அதனை மேலே தெளித்தலும் அதனை உட்கொள்ளுதலும் என்று இந்த கௌரவ ஸ்நானம் எட்டாவது ஸ்நானம். இவ்வாறு ஸ்நானங்கள் 8 வகைப்படும். முன்பு உள்ள, அதாவது முதலில் வரும் 4 ஸ்நானங்களும் நித்தியம் எனவும், அடுத்த வரும் 4 ஸ்நானங்களும் நைமித்திகம் என்றும் கூறப்படும். சைவபூஷணம் என்ற நூலில் இவற்றின் விரிவு தெளிவாக இருக்கின்றன. இங்கே நம்முடைய நாயனார் புனித வெண்ணீற்றிலும் மூழ்கி என்று செய்கின்றார் என்று வருகின்றதே, இது ஆக்னேய ஸ்நானம் என்பதனை குறிக்கின்றது. எனவே அது புனித வெண்ணீரு, புனிதம் செய்யும் விபூதி, சுத்தமது ஆவது நீரு என்று திருநீற்று திருப்பதிகத்தை நாம் பார்த்திருக்கின்றோம். எனவே வெண்மை நிறமுள்ள நீருதான் அணியத்தக்கது என்ற செய்தியும் இங்கே பெறப்படுகின்றது. இவ்வாறு அதிகாலையில் தண்ணீரில் ஸ்நானம் செய்து பின்னர் ஆக்னேய ஸ்நானமாகிய திருவெண்ணீற்றிலே மூழ்கி திருநந்தனவனப் பணிகளை செய்கின்றார். மரம் செடி கொடிகளுக்கு நீர் பாய்ச்சுதல், களை பிடுங்குதல் முதலான நந்தனவன பணிகளை செய்கின்றார் நாயனார். பின்னர் பூக்களையும் முகைகளையும் கொண்டு வந்து திருமாலைகளை பெருமானுக்கு சார்த்துவதற்காக மகிழ்ச்சியுடன் அமைக்கின்றார். மலர்கள் அன்றலர்ந்த புதிய பூக்களாக இருக்க வேண்டும். மொட்டுக்கள் இறைவனுக்கு சார்த்தப்படும் அந்தந்த காலங்களுக்கு ஏற்ப மலரும் பருவமுள்ள மொட்டுக்களை பறித்து கொண்டு வர வேண்டும். இவ்வாறு கமிழ் முகை அலரும் வேலை தெய்வநாயகர்க்குச் சாத்தும் திருப்பள்ளி தாமம் என்று நாம் பார்த்ததற்கு ஏற்ப மலர்களையும் மொட்டுக்களையும் கொண்டு வந்து தாமம், பிணையல், கண்ணி என்று பல வகையாக திருமாலைகளை அமைக்கின்றார் நாயனார். அப்படி அமைத்து இறைவனார் எழுந்தருளியுள்ள திருவஞ்சைக்களம் திருக்கோயிலுக்கு சென்று அங்கே அஞ்சைக்களத்து அப்பர் மகாதேவருக்கு தேவையான திருமஞ்சனம், திரு அலகு, திருமெழுக்கு முதலிய திருக்கோயில் திருப்பணிகளையெல்லாம் செய்கின்றார். திருப்பாட்டு திருப்பணியும் செய்கின்றார். இவையெல்லாம் பெருமாக்கோதையார் என்ற நம் நாயனார் இளவரசராக இருந்த பொழுது திருவஞ்சைக்களத்திலே தங்கி செய்து ஒழுகிய சிவ திருத்தொண்டுகள். திருமஞ்சனமும் கொணர்ந்து என்றால் இறைவனது திருமஞ்சனத்திற்கு உரிய நீரினை எடுத்துக்கொண்டு வந்து சேர்த்தல் என்று பொருள். திருமெழுக்கு சாத்தி என்பது திருக்கோயிலின் திருமுற்றத்தினை அன்பும் இன்பமும் பொருந்த மெழுகி தூய்மை செய்வது. திருக்கோயிலுக்கு உள்ளேயும் வெளியேயும் திருமதில், திருமண்டபம் முதலிய இடங்களையும் தூய்மையாக்குவது, திருவிளக்கு இடுவது முதலான திருப்பணிகள். இவற்றை மிகப்பெரிய விருப்பத்தினாலே செய்கின்றார். அன்பு செலுத்தி செய்கின்றார். ஒன்றித்த நினைவுடன் செய்கின்றார். அதோடு திருப்பாட்டும் ஓதுகின்றார். நம் சேரமான் பெருமாள் நாயனார், கழறிற்றறிவார் நாயனார் தாமே இறைவன் மீது ஸ்தோத்திரங்களை பாடுவதில் வல்லவர். அவர் அருளிய நூல்கள், அருள் நூல்கள், தோத்திர நூல்கள் திருமுறைகளிலே தொகுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இறைவனாரை துதிக்கும் வகையில் தாமே அருளிய திருப்பாட்டுகளையும் ஓதுகின்றார். அதோடு கூட அம்மையார் திருப்பதிகங்கள், திருமந்திரம், ஆளுடைய பிள்ளையார் திரு தேவாரம், திருநாவுக்கரசு பெருமான் தேவாரங்கள் முதலியன இந்த திருமுறை திருப்பாட்டுகளையும் ஓதி வருகின்றார். முன்பு சொல்லப்பட்ட திருத்தொண்டுகள் எல்லாம் உடலினால் செய்யத்தக்கன. இந்த திருப்பாட்டு ஓதுதல் என்பது வாக்கினால் செய்யப்படுவன. இவற்றையெல்லாம் ஒன்றுபட்ட நெறியுடன் ஒன்றித்த நினைவுடன் செய்கின்றார் என்று வருகின்றது. இது மனத்தினால் செய்யும் பணியினை குறிக்கின்றது. இவ்வாறு மனம், வாக்கு, காயம் என்று மூன்று கரணங்களாலும் நாயனார் திருப்பணி செய்து வருகின்றார். நிலை பெறுமாறு எண்ணுதியே நெஞ்சே நீ வா, நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அலகிட்டு மெழுக்கும் இட்டு பூமாலை புனைந்தேத்தி புகழ்ந்து பாடி தலையாரக் கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கரா சய போற்றி போற்றி என்றும் அலை புனல் சேர் செஞ்சடையம் ஆதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரானில்லே என்று திருநாவுக்கரசு பெருமான் அருளிய தேவாரம் அமைகின்றதே. ஆமாறு உன் திருவடிக்கே அகங்குழையேன் அன்புருகேன் பூமாலை புனைந்தேத்தேன் புகழ்ந்துரையேன் புத்தேளிர் கோமானின் திருக்கோயில் தூகேன் மெழுகேன் கூத்தாடேன் சாமாரே விரைகின்றேன் சதுராலே சார்வானே என்று திருவாசகம் திருச்சதகம் திருவாக்கு அமைகின்றது. ஆடுவதும் பாடுவதும் ஆனந்தமாக நின்னை தேடுவதும் நின் அடியார் செய்கை பராபரமே என்று தாயுமானவ சுவாமிகளின் திருவாக்கு அமைகின்றது. நம் நாயனார் மேற்கொண்ட திருப்பணிகளையெல்லாம் படிக்கும் பொழுது இத்திருவாக்குகளெல்லாம் நம் நினைவிற்கு வருகின்றன.
இனி 10வது திருப்பாடல். நீரின் மலிந்த கடல் அகழி நெடுமால் வரையின் கொடி மதில் சூழ் சீரின் மலிந்த திருநகரம் அதனில் செங்கோல் பொறை என்னும் காரின் மலிந்த கொடை நிழல் மேல் கவிக்கும் கொற்றக் குடை நிழல் கீழ் தாரின் மலிந்த புயத்து அரசன் தரணி நீத்து தவம் சார்ந்தான். இப்படி இருக்கின்ற வேளையிலே அந்த கொடுங்கோளூர் நகரம் அது செங்கோற்பொறையன் என்ற சேர மன்னன் அரசு புரிந்து வருகின்ற காலம் அது. அதே காலத்தில்தான் நம்முடைய நாயனார் திரு அவதாரம் செய்து மேற்சொன்னவாறு திருவஞ்சைக்களத்திலே தங்கி, அதாவது தலைநகரமாகிய கொடுங்கோளூர் அரண்மனையில் தங்காமல் திருவஞ்சைக்களத்திலே தங்கி எம்பெருமானுக்குரிய திருத்தொண்டு செய்து வருகின்ற அந்த காலகட்டம். அந்த கொடுங்கோளூர் நகரம் என்பது ஒருபுறம் நீரினால் நிறைந்த கடல் இருக்கின்ற நகரம், மறுபுறம் உயர்ந்த பெரிய மலை இருக்கின்ற நகரம். எனவே அந்த கடல் என்பது அகழி போன்று இருக்கின்றது, மலை என்பது மதில் போன்று சூழப்பெற்று இருக்கின்றது. இவ்வாறு இந்த நாடு என்பது கடல் சூழ்ந்த நாடாகவும் மலைகள் நிரம்பிய மலை நாடாகவும் இருக்கின்றது. எனவே கடலே இயற்கையான அகழியாகவும் மலைகளே இயற்கையான மதிலாகவும் சூழ்ந்த நாடு அந்த மலைநாடு. அத்திருநகரத்தில் ஆட்சி செய்த மன்னன் செங்கோற்பொறையன் என்ற பெயருடைய மன்னன். அவன் வெண்கொற்ற குடையின் நீழலில் அதன் கீழிருந்து அரசு செலுத்தினான். அந்த வெண்கொற்ற கொடைக்கு மேலே மேகத்தின் மிகுந்த கொடை நிழல் அமைந்திருக்கின்றது. அதன் கீழ் வெண்கொற்ற கொடை, அதன் கீழ் இந்த மன்னன் அரசு புரிந்து வந்தான். அவனுடைய அரசாட்சி அவ்வளவு சிறப்பாக அமைந்திருக்கின்றது என்பதை தெய்வ சேக்கிழார் பெருமான் இவ்வாறு இந்த அரசன் இரண்டு நிழல்களின் கீழே இருந்து அரசு புரிந்தான் என்று கூறி அருளுகின்றார். ஒன்று கொடை நிழல், மற்றொன்று குடை நிழல். அவற்றுள் மேலே நிற்பது கொடை நிழல், வெண்கொற்ற குடை நிழல் அதன் கீழே இருப்பது. அரசனுக்கு உரிய வெண்கொற்ற குடை, அந்த வெண்கொற்ற குடையின் கீழே இருந்து அவன் அரசு செலுத்துகின்றான் என்பது எதனை குறிக்கின்றது என்றால், இந்த குடை எவ்வாறு வெயில், மழை, பனி முதலிய துன்பங்களிலிருந்து அந்த குடையின் கீழே இருப்பவரை காக்குமோ அதுபோன்று தன் கீழ் இருக்கும் நாட்டினை துன்பம் நீக்கி இன்பத்தை பெருக்கி தக்கவாறு காத்தல் மன்னனுடைய கடமை. அதனையே இந்த வெண்கொற்ற குடை குறிக்கின்றது. இது முடியுடை வேந்தற்கு அரசர்க்கு உரிய சிறப்பு அடையாளங்களுள் ஒன்று. அரசன் நாட்டின் நலத்திற்கு அவன் ஒருவன் மட்டுமே முழுவதுமாக காரணமாக இருப்பதற்கு அறிகுறி அந்த வெண்கொற்ற குடை. பிரபஞ்சம் எல்லாவற்றிற்கும் மூல காரணமாம் இயல்பாகிய ஒரு பெரு வெண்கொற்ற குடையும் பிறர் ஒருவருக்கு இன்றி தனக்கே உரிமையாகச் சிறந்தமை பற்றி முதல்வனை மன்னனாகவும் என்று சிவஞான போத சிற்றுரை 8வது சூத்திரத்திற்கு உரிய பகுதியில் ஸ்ரீமத் மாதவ சிவஞான முனிவர் அருளியிருப்பதை நாம் காண்கின்றோம். இது அந்த வெண்கொற்ற குடையின் கீழே இருந்து இவ்வரசன் நல்லரசு செலுத்திய அதன் விதம். இனி கொடை நிழல். இது கொடையின் பயனாகிய தர்மத்தின் நன்மை. பயன் கருதாது மழையை பொழிந்து இந்த உலகத்திற்கு நன்மை செய்வது மேகம். அந்த மேகத்தை விட இவ்வரசன் நன்மை செய்து வருகின்றார். எனவே இந்த நாட்டிற்கு அமைந்த சிறப்பான வரம் என்பது பருவம் தவறாமல் மிக்கு மழை பெய்யும் இயல்புடைய மேகம் ஒன்று, அரசனுடைய கொடை மற்றொன்று. நாம் ஏற்கனவே பார்த்தவாறு சேர மன்னர்களின் அந்த கொடைத்திறம் பற்றி பதிற்றுப்பத்து, புறநானூறு முதலிய பழந்தமிழ் நூல்கள் விரிவாக புகழ்கின்றன. அத்தகைய சிறப்புடைய மன்னன் செங்கோற்பொறையன் என்ற பெயருடைய மன்னன். பெருஞ்சேரல் இரும்பொறை, இளஞ்சேரல் இரும்பொறை முதலியனாக சேர மன்னர்களின் பெயர்கள் வருவதை நாம் இங்கே ஒப்பு நோக்குகின்றோம். செங்கோலை தாங்கி அரசு செலுத்துபவன் என்பது இந்த பெயரின் பொருள். அத்தகைய மன்னர் இந்த உலக அரசாட்சியினை துறந்து தவம் செய்யும் ஒழுக்கத்தினை மேற்கொண்டு விடுகின்றார். தபோவனம் சென்றான். மன்னர்கள் இவ்வாறு அரசாட்சியினை தாமாகவே துறந்து துறவினை மேற்கொள்ளுதல் என்பது சேர நாட்டு அரசர்களது மரபில் இன்றும் கூட நாம் காணுகின்ற மிகச் சிறப்பான நிலையாகும், மிகச் சிறப்பான தன்மை ஆகும். கொச்சி அரசர்களின் மரபு நிலைகளை நாம் காண்கின்றோம். ஐயடிகள் காடவர்கோன் நாயனாரது திருப்புராணத்திலும் அதனை நாம் காண இருக்கின்றோம். முடி மன்னராக இருக்கும் நிலையிலேயே உச்சபட்ச அதிகாரத்தை செலுத்தி வருகின்ற அந்த நிலையிலேயே அதனை துறந்து தவம் மேற்கொள்ளும் பெரும் நிலை என்பது நமது பாரத நாட்டு மன்னர்களுக்கே உரிய மிகச் சிறப்பான பெருமையாகும். ஆனால் அந்த மரபிலிருந்து வந்த நாம் இன்றைக்கு நாம் காண்கின்ற காட்சி மிகச் சில நாட்கள் இருக்கின்ற, மிகச்சில அதிகாரங்களே இருக்கின்ற பதவிகளுக்கு கூட விடாமுயற்சியுடன் மிக மிக வயது முதிர்ந்த காலத்திலும் கூட அந்த அதிகாரத்திற்காக பேய் போல அலைகின்ற தற்கால மக்களின் கீழ்மையினை நாம் பார்த்தால் நம் முன்னவர்களின் மேன்மை நன்றாக விளங்குகின்றது. அந்த மன்னர் அரசை துறந்து அரசாட்சியை துறந்து தவம் செய்ய சென்றபின் இனி அந்த உரிமை நம்முடைய சேரமான் பெருமாள் நாயனாருக்கு உரித்தாக ஆகின்றது. எனவே மந்திரிகள் எல்லாம் சென்று நம் கழறிற்றறிவார் நாயனார் சேரமான் பெருமாள் நாயனாரிடம் சென்று அரசாட்சியை ஏற்கும்படி விண்ணப்பம் செய்கின்றனர். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.